அன்பார்ந்த தனுசு ராசி அன்புகளுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி காலங்களில் தனுசு ராசி அன்புகள் எந்த மாதிரியான பலன்கள் நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எங்களுக்கு விடிவு காலமே இல்லையா, கஷ்டத்துக்கு ஒரு விமோசனமே கிடையாதான்னு கடந்த 7.5 வருஷமா தனுசு ராசிக்காரங்க புலம்பாத வார்த்தையே இல்லைன்னு சொல்லலாம். 7.5 வருட காலமா சனி பகவான் உங்க ராசியில ஆட்சி செலுத்திருந்த காலங்களில் என்ன என்னெல்லாம் நீங்க இழந்தீங்களோ அது எல்லாமே இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் கிடைக்கும்னு சொல்லலாம். பஞ்சமஸ்தானம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் இந்த மாதிரி இடங்களில் பார்வையிட்டிருந்த காலங்களில் இனி உங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். விடிவு காலம் வந்திருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு படிப்பனை எல்லாமே கொடுத்துட்டு அவர் கிளம்பியிருப்பார். இந்த படிப்பனை வச்சே எந்த மாதிரியான பலன்களை உங்களால் ஈட்ட முடியுங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சிலர் வாழ்வில் விளிம்புக்கே நீங்கள் சென்று வந்திருப்பீங்க. நீங்கள் போகாத எல்லையே இல்லைன்னு சொல்லலாம். உங்கள் கஷ்டம் எல்லாமே நீங்கி நீங்கள் படித்த பாடத்தை வச்சே உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்க போறீங்கன்னே சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி அன்புகள் இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நம்ம இதை சுருக்கமாக பார்த்தலாம். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாத உடையவங்க தனுசு ராசிக்காரங்களா பார்க்கப்படுறாங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க நல்ல உயரமா, கூர்மையான மூக்கும் கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் நல்ல உயரமாவே இருப்பாங்க. நடக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி ஒரு பக்கம் சாய்ந்த மாதிரி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உடல் நிறம் பார்க்குறப்ப எலுமிச்சை மாதிரி கவர்ச்சிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. சின்ன வயசுல எதிர்பாராத கண்டம் இருந்தாலுமே பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில பல சாதனையை படைக்கக்கூடிய திறமைங்கிறது உங்களுக்குள்ள ஒளிஞ்சு கிடக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிர்காலத்துல நடக்கிறத உங்களுக்கு முன்கூட்டி அறியக்கூடிய சக்திங்கிறது இருக்கும். அதாவது இந்த மாதிரி செயல்கள் செய்யறதால பின்னாடி எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், அது சாதகமா இருக்குமா இல்லை பாதகமான பலனை ஏற்பட்டுருமா, இது எல்லாமே உங்களால் அறிஞ்சு கொள்ளக்கூடிய திறன்கிறது உங்க வாழ்க்கையில பெரும்பாலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்க பேசுறதை பார்த்தா மற்றவங்க பார்வைக்கு அது ஒரு கட்டளை இடுற மாதிரி தான் இருக்கும். சின்ன வயசுலேயே தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க திருமணம் கொஞ்சம் தாமதம் அமைகிறது உங்க வாழ்க்கையில நல்லதுன்னே சொல்லலாம். சகோதரர்கள் வகையில குடும்பத்திலையும் சரி வெளியிடங்களையும் சரி இது வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி விடிவு காலம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். 7.5 சனி காலங்களில் தொடர்ந்து வரக்கூடிய இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் 2 முறை வக்கர பயிற்சி அடையக்கூடிய ஆண்டுகளும் இந்த வருடங்களே நடக்குது. இந்த காலத்துல உங்களுக்கு பல அற்புதமான மாற்றம் நடக்க இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். அது என்னன்னா குடும்ப பிரச்சனை மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க நிதானம் போக்க கடைபிடிக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலுமே ஒரு கொள்கை பிடிப்போட செயல்பட முடியாதுன்னு சொல்லலாம். அதாவது ஏனோ தானங்கிற மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கும். உடல் நலத்துல கொஞ்சம் இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. கொடுத்த வாக்கை இந்த சமயத்துல காப்பாற்ற முடியாதுங்கிறதால கொஞ்சம் வாக்கை கொடுக்கறத நீங்க தவிர்க்கிறது நல்லது. உற்றாரோடையும் சரி உறவினர்களோடையும் சரி மனக்கசப்பு எல்லாமே கொஞ்சம் உருவாகி மறையும்.
அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உறவினரிடமா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, அவங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களே உங்களை குறை சொல்ல தான் இந்த சமயத்துல காத்திருப்பாங்க. அது எல்லாமே காதுல வாங்காதீங்க. உங்களுடைய தொழில் வாழ்க்கையில மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தா இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களை ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கொண்டு வந்து தர முடியும். அதே மாதிரி ஊர் மாற்றம் செய்யலாமாங்கிற மாதிரியான குழப்பங்கள் இல்லாம உங்க மனசுல இருக்கும். அது இந்த மாதிரி சமயங்கள்ல வேண்டாம். ரொம்ப கவனமா இந்த காலகட்டங்களில் நீங்க இருந்துக்கிறது நல்லது. பொருளாதார பிரச்சனை நீங்க சமாளிக்கணும்னா தொடர்ந்து நீங்க அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செஞ்சா போதும். அனாவசிய செலவுகளை தவிர்த்துட்டு வாங்க. சேமிக்கிற பழக்கங்கிறது உங்களுக்கு இருந்துட்டா எப்போதுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது வரைக்குமே உங்க ராசியில 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்த சனி பகவான் இனி உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துல இருக்கிறாங்க. ஏழரை சனி விலகிடுச்சு. இனி எல்லா வழிகளும் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். மங்கள காரியங்கள் கூட இனி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க எப்போதுமே எடுத்த முயற்சிகள் எல்லாமே இப்ப வெற்றி கிடைக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஏற்படும். உடல் நலனில் மட்டும் நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல கவனமா இருக்கிறது நல்லது. தோல் மாதிரியான பிரச்சனை ஏற்கனவே வந்து நீங்க இருக்கிற சூழ்நிலையில இனிமே உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துட்டு வாங்க. அடிக்கடி வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டு நீங்களாம் முடிந்த வரைக்குமே வெளி உணவுகளை நீங்க தவிர்க்கிறது நல்லது. தொடர்ந்து தாயோட உடல் நலத்திலையும் கவனமா இருந்துட்டு வாங்க. தாயோட உடல்நலம் அடிக்கடி பாதிப்பு அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க படிச்ச வேலைக்கேற்ற வேலை கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்க வேலை செய்யற இடத்துல மட்டும் அப்பப்போ பிரச்சனை ஏற்பட்டு ஆகணும். இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. யார் என்ன சொன்னாலும் சரி அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க வேலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்துல தேவையில்லாம தலையிடாதீங்க. வீண் விபத்திரத்தை நீங்களே தேடிக்காதீங்க. சனி பயிற்சி காலத்திலே தொடர்ந்து இனி உங்களுக்கு குரு பயிற்சி நடக்கிறதால மனசுல ஒரு நிம்மதினை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கூட இருக்கக்கூடியவங்க மறைமுகமா உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை குறுக்கீடு செய்வாங்க. அதனால நீங்க யாரையுமே நம்பி எதையுமே செய்ய வேணாம். தொழிலையும் சரி, வேலையை செய்யற இடத்துலையும் சரி, கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. எண்ணங்களை எளிதில் நிறைவேறக்கூடிய வகையில இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். மழை மாதிரி வந்த துயரம் கூட இனி பனி போல் விலகக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்துட்டு இருக்குது. அதனால மனசுல இருக்கக்கூடிய கவலை எல்லாத்தையும் நீக்கிடுங்க. தொடர்ந்து உங்களுடைய தொழில் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அதில் மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பா இயங்க பாருங்க. வியாழக்கிழமான குரு பகவானை வழிபாடு செய்யறதும், சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். முடிஞ்சா சிறப்பு வழிபாடா திருநள்ளாறு பக்கத்துல போய் காக வாகன சனி பகவானை கை கூப்பி வணங்கி நில்லுங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். தேக நலன் கூட சீராகும். உங்க வாழ்க்கையில ஒரு செல்வ நிலை உயர போகுதுன்னே சொல்லலாம். மேலுமே தனுசு ராசிக்காரங்க இரவு நேரங்களில் சரியான தூக்கத்தை நீங்க எடுத்துக்கொள்றதே இல்லை. தூக்கம்தான் உடல் ஆரோக்கியத்துக்கு சிறந்ததுங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கணும். அதே மாதிரி ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படாம இருக்க பாத்துக்கிறது நல்லது. பாதகமான பலன் ஒரு சில நேரங்களில் ஏற்படலாம். அப்பா மகனோட உறவுங்கிறது சில நேரங்களில் சிக்கலை உண்டு பண்ணலாங்கிறதால கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பேச்சுல நிதானத்தை கூட்டுங்க. அதே மாதிரி பெரியவங்க என்ன சொன்னாலும் சரி கொஞ்சம் பொறுத்து போகிறதா இந்த காலத்துல நல்லது.
வாயை கொடுத்து எதுவுமே வாங்கிக்காதீங்க. சண்டைக்கு யாருக்கிட்டையும் போகவும் வேணாம், யார் மனசையும் புண்படுத்த வேணாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டாவே இந்த காலகட்டத்தை உங்களால் எளிதாக கடந்து வர முடியும். அதே மாதிரி உங்களுக்கு அண்ணன் தம்பி உறவுல இது வரைக்கும் பல சிக்கல்கள், சண்டை எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். இதனால நீங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை மேலுமே இருந்து கொள்றது நல்லது. ஏன்னா கொஞ்சம் கவனமா யோசிச்சு பேசுங்க. வாய் வார்த்தைகளால தான் உங்களுக்கு அநேகமா சண்டை வர காரணமாவே அமைஞ்சிருது. உடல் ஆரோக்கியத்தையும் இந்த தொடர்ந்து இந்த காலத்துல நீங்க பார்த்துட்டு வர்றது நல்லது. சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு சாதகமான பலனா இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் பாதகமா இருக்குது. இதை எல்லாமே கொஞ்சம் கவனம் எடுத்து செயல்பட்டுட்டீங்கன்னா எல்லாமே சரியாகிடும். அதே மாதிரி சனி இருக்கிற இடத்த உங்களுக்கு தொழில் ஸ்தானங்கிறதால இப்போ பார்வையிடக்கூடிய உங்க தொழில் வாழ்க்கைங்கிறது இனி அடியோட மாறப்போகுது. தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க கொண்டு வரலாம். இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியாக நீங்க செய்யக்கூடிய முயற்சி எதுவுமே சாதகமான பலனை தான் கொண்டு வந்து தரும். திருமண வாழ்க்கையில இது வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நல்ல வரன் அமைஞ்சு அது தட்டி போகக்கூடிய வாய்ப்பு, ஒரு நல்ல திருமண வாய்ப்பு கை கூடாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு, திருமண உறவே ஏற்பட்டிருந்தாலும் அடிக்கடி சண்டை சச்சரவுகளால் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய அந்த சனி வக்கர பயிற்சி காலங்கிறது குடும்பத்துல ஒரு மன நிம்மதி கொண்டு வந்து தரும். திருமண வாய்ப்புகள் எல்லாமே கைகூடி வர மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கூட இப்ப நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். இது வரைக்குமே தனுசு ராசி அன்புகள் பலரும் தங்களுடைய வீட்டுல வாரிசு இல்லையேங்கிற மாதிரியான ஏக்கத்துல தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாமே முருக பெருமானை நீங்க பிரார்த்தனை செஞ்சு வழிபாடு செய்யறதும், கற்பரட்சாம்பிகை ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். நிச்சயமா குழந்தை பாக்கியங்கிறது உண்டாகும். உங்களுக்கு புதுசா வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த சனி வக்கர பயிற்சி காலங்கள் இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ப்ரமோஷனோட கூடிய சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். நீங்க தொடங்குற தொழில் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இத்தனை காலமா வேலையில தான் உங்களுக்கு பிரச்சனை நிலவிட்டே இருந்திருக்கும். சரியான வேலை அமைஞ்சிருக்காது. அப்படியே சரியான வேலை அமைஞ்சிருந்தாலும் ஊதியம் சரியான அளவுல இருந்திருக்காது. இது வரைக்கும் பல விஷயங்கள் தட்டி கழிச்சிட்டு இருந்த இந்த காலகட்டங்களில் இந்த வக்கர பயிற்சி காலங்கிறது உங்களுக்கு நீங்க எதை எதையெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே புதுசா கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இனி தொழில் வாழ்க்கையில உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. சோம்பேறித்தனத்தை மட்டும் நீங்க விட்டுட்டு சுறுசுறுப்பா செயல்பட்டாவே நிச்சயமா கை மேல பலங்கிறது கிடைக்கும். இத்தனை காலமா வேதனையில இருந்து நீங்க இனி வெற்றிக்கு சொந்தக்காரங்களா ஆக போறீங்க. புதுசா தொழில் தொடங்குறது, வியாபாரம் தொடங்குறது, இது எல்லாமே நல்ல லாபத்தை கொண்டு வரக்கூடிய வகையில தான் இந்த வக்கர பயிற்சி காலங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுது. சனி பெயர்ச்சி நடைபெற்ற காலங்களில் பாதிப்படைஞ்ச ராசிகள் எல்லாமே இப்போ நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. தனுசு ராசிக்கு இப்போ அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியிலிருந்து வந்தவங்களுக்கு கூட ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால பாதிப்பு மேலுமே நீங்க ஏற்படாமல் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை நாட்களில் நீங்க அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க.
நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபாடு செய்யறதுங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பான பலன் அடுத்தடுத்து நடக்கும். ஏழரை சனிகாலம் முடிஞ்சிடுதுங்கிறதால பேசுற வார்த்தையில நீங்க தொடர்ந்து கவனமா இருக்கிறது நல்லது. சனியோட பார்வைங்கிறது உங்க மேல கொஞ்சம் தொடர்ந்துமே இருந்துகிட்டு இருக்குது. அதனால நீங்க எந்த ஒரு வார்த்தையா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. சாதாரணமா பேசினா கூட அது பிரச்சனையில முடியிற மாதிரி தான் இருக்குது. புதிய முயற்சிகளுக்கு தடைகள் ஏற்பட்டாலுமே நீங்க கவனமா இருந்து செயலாற்றினீங்கன்னா நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி தான். உடல் உழைப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் அதிகமாக கொடுங்க. எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் லாபம் பார்க்க முடியும். இருந்தாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு போகிறது நல்லது. எதிர்பாராத பண வருமானங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். மன மகிழ்ச்சிங்கிறது அதிகரிக்கும். மேலுமே சனி வக்கரப்பயிற்சி காலங்களில் உங்களுக்கு அற்புதமான பலன் தான் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்புகளுக்கு இந்த சனி வக்கரப்பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.